வணக்கம் நண்பர்களே, welcome to namma stocks channel. இன்றைய பங்கு சந்தை நிலவரம் மற்றும் பங்கு சந்தை சார்ந்த நியூஸ்களை பத்தி பார்க்கலாம். முக்கிய அறிவிப்பு, நான் செபி ரெஜிஸ்டர்ட் ஏஜென்ட் கிடையாது. நாங்கள் பணம் வாங்கி கொண்டு எந்த விதமான சேவையும் அளிப்பதில்லை. பை கால் ரெக்கமெண்டேஷனும் எங்கள் சேனல்ல நாங்கள் தருவது கிடையாது. பங்குச்சந்தை முதலீடுகள் நிதி இழப்பு அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து விட்டு முதலீடு செய்யவும். ரிஸ்க் எடுக்க விருப்பம் இல்லாதவர்கள் தயவு செய்து முதலீடை தவிர்த்து விடுங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து இருபத்தொன்னாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து புள்ளிகளில் ஓப்பன் ஆயிருக்கு. டே ஹை பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழை தொட்டுட்டு அப்புறம் டே லோ வந்து இருபத்தொன்னாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பதா இருந்திருக்கு. க்ளோஸ் ஆனது இருபத்தொன்னாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓப்பனிங்க்கும் க்ளோஸுக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொரு புள்ளிகள் அதிகரித்து பாயிண்ட் ஃபோர் த்ரீ பர்சன்டேஜ் அதிகமாக கிரீன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. அதுபோல சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாற்பத்தோரு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தொன்னாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு பாயிண்ட் த்ரீ டூ சதவீதம் அதிகரித்து கிரீன்ல தாங்க க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸுமே புல்லிஷாக தான் ட்ரெண்டு இருந்திருக்கு இன்னைக்கு ஃபுல்லாவே. அது மாதிரி இந்தியா வாலட்டிலிட்டி வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளிகள் அதிகரிச்சிருக்குங்க. ச ஏழு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு என்எஸ்இல டாப் கெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா டிவிஸ் லேப் நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி ரூபாய் அதிகரித்து மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. நாலு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமா க்ளோஸ் ஆயிருக்கு. அதானி கிரீன் அறுபத்தேழு ரூபாய் அதிகரித்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. பெல் வந்து ஏழு ரூபாய் அதிகரித்து நூத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. நாலு சதவீதம் அதிகரித்திருக்கு. இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நாலு புள்ளி மூன்று ரூபாய் அதிகரித்து நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. மூணு புள்ளி ஐந்து சதவீதம். அதுபோல ஹீரோ ஹீரோ மோட்டார் கார்ப்பும் வந்து நூத்தி முப்பத்தோரு ரூபாய் அதிகரித்து நாலாயிரத்தி அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. மூன்று புள்ளி மூன்று சதவீதங்கள். அதுபோல டாப் லூசர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ மூன்று புள்ளி ஐந்து ரூபாய் குறைந்திருக்குங்க. குறைந்து நூற்றி இருபத்தைந்து ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. பஜாஜ் ஃபினான்ஸ் நூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய்கள் குறைந்து ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும், முத்தூட் ஃபினான்ஸ் இருபத்தி நாலு ரூபாய் குறைந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தோரு ரூபாய்க்கும், பேடிஎம் பங்குகள் பத்து புள்ளி நான்கு ரூபாய் குறைந்து அறுநூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ரூபாய்க்கும், பஜாஜ் ஃபின்சர்வ் இருபத்தாறு புள்ளி ஏழு ஐந்து ரூபாய் குறைந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தைந்து ரூபாய்க்கும் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல ஹை டெலிவரி பெர்சன்டேஜோட இருந்த சில ஸ்டாக்குகளா பார்க்கலாம். ஹை டெலிவரி பெர்சன்டேஜ்னா இது மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்வெஸ்டர்ஸ் வந்து நம்பிக்கையா இதுல இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். இதனுடைய முதல் பங்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் லிமிடெட், அப்புறம் Dabur India, Hindustan Unilever, Sun Pharma, Ultra Cement Corporation, Oracle Financial Service Solutions, A C C Cement, I C I C I Prudential Life Insurance, L and T, Kotak Bank.
அடுத்ததா ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல லாங் பில்டப் இருந்த ஸ்டாக்ஸை பத்தி பார்க்கலாங்க. பிரைஸும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா லாங் பில்டப்னு சொல்றாங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்து இதனுடைய விலை அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்புறாங்க. Tata Communications, Tata Chemical, Atul, Mahindra and Mahindra Finance, Hero Motor Corporation, Chambal Fertilisers, A B F R L, BEL, O N G C மற்றும் ஐஇஎக்ஸ். அடுத்ததா நம்ம பார்க்கிறது லாங் அன்வைண்டிங் ஸ்டாக்ஸ். பிரைஸ் பிரைஸும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் குறைந்திருக்க வேண்டும். இன்வெஸ்டர்ஸ் வந்து இதனுடைய விலை குறையிறதுக்கான வாய்ப்புன்னு நம்புறாங்க. National Aluminium Corporation, M C X, Bata India, Sun T V, Manappuram Finance, Balrampur Chini, S B I Card, I C I C I Lombard, Bajaj Finserv மற்றும் சின்ஜீன். அடுத்ததா ஷார்ட் பில்டப் ஆன ஸ்டாக்ஸை பத்தி பார்க்கலாம். வால்யூம் அதி வால்யூமும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகரிச்சிருக்கணும், பிரைஸ் கம்மியா இருக்கணுங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்து ஷார்ட் பீரியட்ல இதனுடைய விலை குறையிறதுக்கு வாய்ப்புன்னு நம்புற stocks R B L Bank, Cholamandalam Finance, Abbott India, H D F C Life, Muthoot Finance, I C I C I Bank, M F S L, I P C A Lab, Persistent Systems, G M R Infra. அடுத்ததா short covering stocks. Open interest குறைஞ்சிருக்கணும், price வந்து அதிகரிச்சிருக்கணும். இதுக்கு இந்த மாதிரியான ஸ்டாக்குகள் வந்து ஒரு ஷார்ட் ரேலிக்கு சான்ஸ் இருக்குங்க. India Bulls Housing Finance, Hind Copper, India Mart, Lal Path Labs, I G L, India Cements, Ashok Leyland, I C I C I Prudential Life Insurance, Sun Pharma மற்றும் டெல்டா கார்ப். பங்குச்சந்தை சம்பந்தமான சில செய்திகளை இப்போ பார்க்கலாம். இன்றைக்கு பங்குச்சந்தையில பொதுவாகவே எஃப்ஐஐஎஸ் வந்து செல்லர்ஸா இருந்திருக்காங்க. தொண்ணூத்தைந்து புள்ளி ரெண்டு கோடிகளுக்கு விற்றிருக்காங்க. டிஐஐஎஸ் நூற்றி அறுபத்தி ஏழு கோடிகளுக்கு வாங்கியிருக்காங்க. நாளைக்கு புதன்கிழமை பங்குச்சந்தையில மூன்று புதிய ஐபிஓக்கள் லிஸ்டாக இருக்கு. கிரெடோ பிராண்ட்ஸ் மார்க்கெட்டிங் வந்து இருநூற்றி எண்பது ரூ எண்பது ரூபாய் ஒரு ஷேர் வச்சு நாளைக்கு லிஸ்ட் ஆகுறாங்க. ஆர்பிஇசட் ஜுவல்லர்ஸ் நூறு ரூபாய்க்கும், ஹாப்பி ஃபோர்ஜிங்ஸ் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை லிஸ்ட் ஆகுறாங்க. அப்புறமா கேட் விஷன் லிமிடெட்ங்கிற ஸ்டாக்கு இன்னைக்கு இருபது பர்சன்டேஜ் அப்பர் சர்க்கியூட்ல லாக் ஆயிருக்கு. ஹெவி பையிங் இருந்திருக்கு இந்த ஸ்டாக்ல. ஐம்பத்தி ரெண்டு வீக் ஹை லெவலான இருபத்தி ஒன்று புள்ளி இர ரெண்டு நான்கு ரூபாய்களை இன்று அது தொட்டிருக்கு. கடந்த ஆறு மாதங்கள்ல எழுபது பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கு கெயின் பண்ணியிருக்கு. இது small cap ஸ்டாக் தான். இவங்க வந்து முக்கியமா டிவி சம்பந்தமாக set top box, antenna installation இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எல்என்டில இருந்து ஒரு கோடிக்கான ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. அதனால ஸ்டாக் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்புறமா Ola Electric two wheeler manufacturer வந்து கடந்த ஆண்டுக்கு ஃபினான்ஷியல் இயர் இருபத்தி மூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு லாஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறமா எஸ்பிஐ பேங்க் இருநூறு கோடிகளுக்கான நான் கன்வெர்டிபிள் டிபெஞ்சர்ஸை முத்தூட் ஃபின் கார்பரேஷன் இருந்து வாங்கியிருக்காங்க.
மற்றுமொரு small cap ஷேர் ஆகிய ஜெயக்குமார் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் இன்னைக்கு ஃபிஃப்டி டூ வீக் ஹை லெவலில் தொட்டிருக்குங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று புள்ளி ரெண்டு ரூபாய் இருபது பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட்ல லாக் ஆயிருக்கு. இதற்கு காரணம் குளோபல் புரோக்கரேஜ் ஆகிய சிஎல்எஸ்ஏ வந்து இவங்களுக்கு ஆல்ரெடி பை கால் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பழைய டார்கெட் பிரைஸ் ஆகிய முன்னூற்றி எண்பத்தைந்து ரூபாயிலிருந்து அதிகரி அதிகப்படுத்தி இப்போ எழுநூத்தி இருபது ரூபாய் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் அதிகப்படுத்தி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு காரணம் இவங்களுக்கு ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடிகளுக்கான ஒரு பெரிய ஆர்டர் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து கிடைச்சிருக்குங்க. சென்னையில கிராண்ட் சதர்ன் ட்ரங்க் ரோட் ரெண்டு வருடத்துக்குள்ளாக கட்டி முடிப்பதற்கான ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. அடுத்தது ஆக்சிஸ் பேங்க் ஜி லேனுக்கு எதிராக இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி பெட்டிஷன் போட்டிருக்காங்க என்சிஎல்டியில். அப்புறமா ஃபர்ஸ்ட் கிரை வந்து ஐபிஓ லான்ச் பண்றதா இருக்காங்க. இப்போ அதுக்கு முன்னதாகவே சச்சின் டெண்டுல்கர், அப்புறமா இன்ஃபோசிஸ் உடைய கோ ஃபவுண்டர் ஆகிய கிறிஸ் கோபாலகிருஷ்ணன், டிவிஎஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் மற்றும் ரவி மோடி, மன்யவார் எத்னிக் வேருடைய ஃபவுண்டர், இவங்க எல்லாருமே இதுல வந்து ஷேர்ஸ் இப்போ வாங்கியிருக்காங்க. Adani Green Solar Power Corporation of India கூட எயிட் கிகாவாட் பவர் பர்ச்சேஸுக்காக ஒரு அக்ரிமெண்ட் வந்து இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. Solar Power Corporation of India வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரினியூவபிள்ஸுக்கு கீழே வர ஒரு கவர்மெண்ட் என்டர்பிரைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து லைக் பட்டனை தட்டுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.